Surya நடிகர், தயாரிப்பாளர் என்பதையும் தாண்டி agaram பவுண்டேஷன் மூலமாக ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி படிப்பு செலவிற்கு உதவி செய்து வருகிறார். agaram மூலமாக பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி மட்டுமின்றி தன்னம்பிக்கை, திறமை, சமூக பொறுப்பாளர்களாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் செய்து கொடுத்து வருகிறார். ஏராளமான மாணவர்கள் இதன் மூலமாக பயனடைந்து வருகிறார்கள். இந்த நிலையில் தியாகராய நகரில் புதிதாக அமைந்துள்ள agaram பவுண்டேஷன் அலுவலக திறப்பு விழாவில் surya கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். இதில் இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் ஒரு சிறிய அறையில் சின்ன விதையில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று பெரிய ஆலமரமாக வளர்ந்து இருக்கிறது. இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். தற்போது இரண்டாயிரம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் படிக்க வைக்க நீங்கள் கொடுக்கும் நன்கொடையால் கட்டப்பட்ட அலுவலகம் கிடையாது. நீங்கள் எனக்கு கொடுத்த வருமானத்தின் மூலமாக கட்டப்பட்ட பில்டிங் தான் இது. நன்கொடையாக வரும் ஒவ்வொரு காசும் படிப்பு மற்றும் படிப்பு சார்ந்த செலவுகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவ்வாறு surya பேசியுள்ளார். இவருடைய பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இவரை போன்று ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி செய்யும் நல்ல உள்ளங்களை நாம் நிச்சயம் பாராட்டியாக வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணிருங்க.